பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியா சொல்லுது. ஏசாயா 61:7 நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை கர்த்தர் கொடுப்பார். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை ஆண்டவர் கொடுப்பார். ஒருவேளை நான் கர்த்தரை இவ்வளவு நம்பியும் நான் வெட்கப்பட்டுட்டனே, ஆண்டவரோடு நான் இசைந்திருந்தோம், ஆண்டவருக்கு பயந்திருந்தோம், ஆண்டவரோடு இருந்தும் கூட சில நேரங்களில் நீ வெட்கப்பட்டுட்டியா? கர்த்தர் ஒரு காரியத்தை அனுமதிக்கிறார்னா உண்மையாக சொல்லுகிறேன், அதோட தேவனுடைய ஒரு திட்டம் இருக்கும். யோபு பாருங்க, அவ்வளவு ஆண்டவர் மேல அவ்வளவு பயபக்தியா, ஆண்டவரே சாட்சி சொல்றார், ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறார் யோபை குறித்து. அவன் சன்மார்க்கன், உத்தமன், தேவனுக்கு பயந்திருக்க எல்லாம் சொல்லுகிறார். ஆனா அந்த நேரத்துல சத்துருடைய கையில கொடுத்ததுதான் உண்மைதான். அவங்க சகோதரர்கள் எல்லாம் அவங்க எல்லாம் வந்து பார்த்து, இப்படி பயந்திருந்து இப்படி இருந்த நீ இப்படி ஒரு சூழ்நிலை என்று சொல்லி கலங்கினா பார்த்தாங்க. மனைவி பாருங்க, மனைவி கூட சொல்லுகிறா என்னன்னு சொல்லி, நீ இன்னும் உத்தமத்துல உறுதியா இருக்கிறியா? உத்தமத்துல ஆண்டவர் மேல இருக்கிற அந்த பக்தியில உறுதியா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தல, தேவனை தூசித்து செத்து போண்டான். ஹல்லேலூயா. தேவனை தூசித்துட்டு செத்து போயிரு, அவ்வளவுதான். ஜீவனை விட்டுரு. சரிப்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நினைக்கல, ஜீவனை விட்டுரு. நீ சாகும்போது எப்படி சாகணும்? தேவனை தூசித்துட்டு தான் நீ சாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு சொல்லிட்டான். ஆனா யோபு சொல்றாரு, நிர்வாணியாய் என்ன செய்ய, தாயின் வயிற்றிலிருந்து நான் பிறந்தேன், நிர்வாணியா போறேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவ்வளவுதான். அந்த இடத்துல ஒரு ஸ்தோத்திரத்தை போட்டார் பாருங்க. ஹல்லேலூயா. வெக்கத்தான், வேதனை தான். பிரியமானவர்களே, சில நேரங்களில் அப்படித்தான் சத்துரு உன்னை எந்த வழியில எப்படியாவது நீ வெக்கப்படுத்தி பார்க்கணும்னு நினைப்பான். ஆதாம ஏவாள ஆண்டவர் சிருஷ்டித்த உடனே பிசாசு வந்து வந்து பார்க்கிறான். ஆடாடாடா, எவ்வளவு சூப்பரா இருக்கிறான் இவங்க, எப்படியாவது பிரிச்சிடணும்.
எப்படியாவது ஆண்டவர் இவங்க மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை கெடுத்துடணும், இவங்களை வெட்கப்படுத்தி நிர்வாணமாக்கிடணும். பிசாசு அப்படியே பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. ஆனா உண்மையா சொல்லுகிறேன், வெட்கப்படுத்திட்டான், ஆனா மகிமைப்படுத்தினாரு. யோபுடைய வாழ்க்கையிலும் சரி, வெட்கப்படுத்தினான் பிசாசு, ஆனா ஒப்பு கொடுத்தாரு. அதே 42ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது யோபு 42 அழகா சொல்லுகிறது, முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமையை கர்த்தர் ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்தார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஹல்லேலூயா. எப்படி ஆசீர்வதித்தாரா? ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்தார், ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்தார். அன்பு சகோதரி, ஒருவேளை உன் வாழ்க்கையில வெட்கத்துக்குள்ள நீ மூழ்கி போய் கண்ணீரின் சூழ்நிலையில கலங்குறியா? அப்பா உன்னை வெட்கப்படுத்தல. அந்த வெட்கத்துக்கு பதிலாக ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.